ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் இயரிங் அண்டு ஜிமிக்கி கலெக்ஷன் பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டே இருப்போம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த மணி ஜிமிக்கி உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதனோட ரேட் 420 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங். சிஓடியில் எடுக்கிறவங்களுக்கு 470 ரூபாயை வந்துடும். ஸோ வேண்டும் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த small size earring 250 rupees free shipping. சிஓடியில் எடுக்கிறவங்களுக்கு 250 ரூபாயை வந்துடும். ஸோ வேண்டுறவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. வெறும் 250 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங். ஒரிஜினல் கோல்டு லுக்கில் இருக்கும் ஃபார்மிங் ஜிமிக்கி. ஸோ இது அவ்வளோ சீக்கிரம் கலர்ஸ் போகாது, டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த ஜிமிக்கி நியூ மாடலாக வந்திருக்கு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இதனுடைய ரேட்டு உங்களுக்கு 250 ரூபாய் வந்துடும். சிஓடியில் எடுக்கிறவங்களுக்கு 30 ருபீஸ் 280 ரூபாயாக வந்துடும். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு கம்மியாக தாங்க இருக்குது. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த lotus model small size earring உங்களுக்கு வெறும் 250 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். சிஓடியில் எடுக்கிறவங்களுக்கு 280 ரூபாயை வந்துடும். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன் போட்டுகிட்டே இருப்போம் நம்மளோட சேனலில். இதுக்கு மேலே கரெக்டாக உங்களுக்கு வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். கண்டினியூ வாட்ச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாமே ஒரிஜினல் ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கிற ப்ராடக்ட் மட்டும்தான் போடுவோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிருக்குமா இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த ஃபார்மிங் ஜிமிக்கி 400 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ஒரிஜினல் கோல்டு லுக்கில் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட அதிகமாக போன கலெக்ஷன் இது. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. Okay, thank you.